ஜெயங்கொண்டம் அருகே கோடங்குடி மகாமாரியம்மன் கோவில் தீமிதி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. குழந்தைகளை தோளில் சுமந்து அலகு குத்தி தீக்குழியில் இறங்கி நேர்த்திக்கடனை பக்தர்கள் செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே கோடங்குடி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு மகா மாரியம்மன் கோவிலில் தீமிதி திருவிழா கடந்த ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து முக்கிய நிகழ்வான தீமிதி திருவிழா கோலாகலமாக இன்று தொடங்கியது. முன்னதாக காப்பு கட்டி விரதமிருந்த பக்தர்கள் ஏரிக்கரையிலிருந்து பூங்கரகத்துடன் பம்பை, மேளம், நாதஸ்வரம், மங்கள இசையோடு முக்கிய வீதி வழியாக வந்து பக்தர்கள் கோவில் அருகே அமைக்கப்பட்ட அக்னியை சுற்றி வலம் வந்தனர். அக்னி குண்டத்தில் இறங்கி தீமிதித்து தங்களது நேர்த்திக்கடனை அம்மனுக்கு செலுத்தினர். இதில் சிலர் தங்கள் குழந்தைகளை தோளில் சுமந்தபடி தீமிதித்தனர். அப்போது அங்கு கூடியிருந்த பக்தர்கள் பக்தி கரகோஷங்களை எழுப்பி உற்சாகப்படுத்தினர். பக்தி சிரத்தையுடன் நடைபெற்ற இவ்விழாவில் அருகில் உள்ள கிராமத்தை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தீமிதி திருவிழாவில் முதல் முறையாக அலகு குத்தி தீமிதித்தது குறிப்பிடத்தக்கதாகும்.